உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. எல்லாருடைய பேராவலும் எதிர்பார்ப்பும் இந்திய தேசத்தை ஆளக்கூடியவர் யார் என்பதை நாம் பேராவலோடு நாளை தெரிந்துவிடும். உண்மை நேர்மையோடு நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக சிம்ம சொப்பனமாக களத்திலே உண்மையோடு நேர்மையோடு மக்களை சந்தித்து ஜனநாயக முறைப்படி அரசியலை எதிர்கொண்ட ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் அவர்கள்தான். நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் தனித்து களம் நின்ற ஆண்மையுள்ள ஒரு கட்சி, தனித்து மக்களை நம்பி நின்ற ஒரு கட்சி. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தடத்தை பதிக்க இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எந்த கட்சியும் இல்லாத தெம்பும் தைரியமும் அசைக்க முடியாத பெரும் நம்பிக்கை கொண்டு மக்களோடு கூட்டணி வைத்து களத்தில் நின்ற நாம் தமிழர் கட்சி நாளை ஒரு வரலாற்று புரட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கிறது. இந்திய தேசத்தில் முதல் முறையாக ஒரு கட்சி ஒத்தருவாய் பணம் கொடுக்காமல் கொள்கையை முன்வைத்து களத்தில் நின்றதென்றால் இந்த நாம் தமிழர் கட்சி மட்டுமே பதிமூன்று ஆண்டுகளாக நிற்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் உறுதியாக பத்திலிருந்து பதினைந்து சதமானம், இருபது சதமானம், இருபத்தைந்து சதமானம் என்று கருத்து கணிப்பிலெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உறுதியாக சொல்லுகிறோம், உறுதியாக இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மலரப்போகிறது. மான தமிழர்கள், படித்த இளைய தம்பி தங்கைகள் தேடி தேடி ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களித்து வெல்ல வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தமிழ்நாட்டு அரசியலில் உண்மை நேர்மையோடு ஒத்தருவாய் களங்கம் இல்லாமல், சிறியும் பிழையில்லாமல், லஞ்சமோ ஊழலோ கொலை கொள்ளையோ எந்த ஒரு கலப்படமில்லாத தூய வேட்பாளர்களை நிறுத்திய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. பெரும்பான்மையாக ஐந்து இடம் ஆறு இடம் நாம் தமிழர் கட்சி வெல்லும் என்று கருத்து கணிப்பு சொல்கிறார்கள். உறுதியாக வெல்லணும், வெல்ல வேண்டும். ஏனென்றால் சத்தியம் தோற்றதாக வரலாறு இல்லை. இங்கே கொள்ளையடிப்பவனும் கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தை பாதுகாக்க அதிகாரத்தை வேண்டி நிற்கிற தேசிய திராவிட கட்சி மத்தியில் தன் மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற களத்தில் உண்மை நேர்மையோடு நின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி சத்தியமாக வெல்ல வேண்டும். அதுதான் நீதி. நாளை நாடாளுமன்ற வாக்கெண்ணிக்கையில் ஒரு வரலாற்று புரட்சி மாற்றமும் சீமான் அவர்களுடைய உழைப்பும் களத்தில் நின்று உழைத்திட்ட ஒவ்வொரு ஒருவருடைய உழைப்பும் வேட்பாளருடைய கனவும், நாம் தமிழர் கட்சியினுடைய கனவு என்பது தேசிய இனத்தின் விடுதலைக்கான கனவு, தேசிய தலைவருக்கான கனவு. அன்பு உறவுகளை, உடன் பிறந்தார்களே, நாளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி தொடக்கம் தொடங்கிவிட்டது. தூங்கும் புலியை பரகொண்டு எழுப்பினும் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பதுடன் போல தமிழ்நாடு முழுக்க சாதி மதங்களாக பிளவுற்ற தமிழர்களை தமிழ் மொழி இனம் ஒன்று மொழி ஒளி மொழி இனம் பண்பாடு கலாச்சாரம் என்று தட்டி எழுப்பிய பெருமகன் அண்ணன் சீமான் அவர்கள். உறுதியாக நாளை நாம் தமிழர் கட்சி ஒரு வரலாற்று புரட்சி மாற்றத்தை வெற்றி இலக்கை தொடப்போகிறது. பேராவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி வரலாற்று சாதனை பத்திலிருந்து பதினைந்து இருபது சதமானம் உறுதியாக வாக்கு பெற்று தனித்துவமிக்க ஒரு பேராற்றலாக மாறப்போகிறது, வெல்லப்போகிறது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.